அரச அதிகாரிகளுக்கு மனித ஆட்கடத்தல் தொடர்பான விழிப்புணர்வு உருவாக்கும் செயற்திட்டம் மட்டக்களப்பில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த செயற்திட்டமானது அம்கோர் தேசிய தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் ஏற்பாட்டில் GI-TOC எனப்படும் எல்லைகளை கடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான உலகளாவிய முன்னெடுப்புகள் அமைப்பின் நிதி அனுசரணையில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரின் வழிகாட்டலின் கீழ் 28.01.2025 அன்று மட்டக்களப்பு புதிய மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் மதிவண்ணனின் ஆரம்ப உரையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. அம்கோர் நிறுவனத்தின் சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளரினால் திட்டத்தின் நோக்கம், அதன் செயற்பாடுகள் பற்றி விளக்கமளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வளவாளர் இமக்சனினால் பயிற்சி நடாத்தப்பட்டது. மனித ஆட்கடத்தல், மனித விற்பனை மற்றும் பாதுகாப்பான முறையான புலம்பெயர்தல் தொடர்பாக உத்தியோகத்தர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு செயற்திட்டமானது மட்டக்களப்பு மாவட்டத்தின் 14 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் உள்ள தெரிவு செய்யப்பட்ட அரச உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எங்க எல்லாருக்குமே தெரியும், நாட்டில் வந்து நிறைய துறைகள் இருக்குது, நல்ல வருமானம் உழைக்கிற துறைகள். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, டாக்டராக படித்தா நல்லா உழைக்கலாம், இன்ஜினியர்ஸ் உழைக்கலாம், லோயர்ஸ் உழைக்கலாம். இப்படி இருக்கிறது போல இருக்கிற ஒரு வர்த்தகம்தான் இந்த மனித ஆட்கடத்தல். இது ஒரு உண்மையில ஒரு சந்தை, ஒரு வியாபாரத்தோட ஈடுபட்ட ஒரு விடயமாக இருக்குது. இதில் நிறைய பேர் இப்போ ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து எங்களை எப்படி அவங்களோட விளம்பர உத்திகளுக்கு ஊடாக மயக்கி தங்களோட பொருட்களை விற்பனை செய்யணுமோ, அதே போல எங்களோட பிரதேசங்களில் இருக்கிற இந்த முகவர்களின் பிரதிநிதிகளாக இருக்கிறவர்கள் வந்து எங்களை மிக இலகுவாக ஆசை வார்த்தைகள் காட்டி எங்களை தங்களோட வலைக்குள்ள விழுத்துறதுக்கு ஊடாக அவர்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், மனித ஆட்கடத்தலாக இருக்கலாம், இல்லாட்டி மனித வியாபாரமாக இருக்கலாம். ரெண்டும் வேற வேற விடயம். இந்த ரெண்டுக்குள்ளாலையும் அவர்கள் தங்களுக்கான ஒரு பெரிய வருமானத்தை எடுத்துக்கொள்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து நாட்டை பொறுத்தளவுக்கு எப்படி வெளிநாட்டுக்கு ஒரு ஆள் போய் வெளிநாட்டு வருமானம் அந்நிய செலாவணி நாட்டுக்கு வந்து நாட்டின் முன்னேற்றத்துக்கு பெரிய அளவில் பங்களிப்பு செய்யுதோ, அதே போல இந்த மனித ஆட்கடத்தல், மனித வியாபாரம் என்றதும் ஒரு பெரிய ஒரு தொழில்துறையாக இருக்கு. மனித ஆட்கடத்தல்ல நாங்கள் ஒரு பாதிக்கப்பட்ட நபராக மாறுறதுக்கு உரிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நாங்கள் ஒரு மனித ஆட்கடத்தல் செய்கிற ஒரு ஆளாக மாறுறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உங்களோட சொந்தக்காரரால் கனடாவில் இல்லாட்டி வெளிநாட்டில் எங்கே ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், அவர் உங்கள்கிட்ட சொல்றாரு, என்னோட ரெண்டு விசா இருக்குது, யாரும் இருந்தா அனுப்புவோமான்னு கேட்ட உடனே நாங்கள் யாராக மாறுறோம்? மனித ஆட்கடத்தலுக்குரிய ஒரு ஆளாக மாறுறோம். ஆனால் இதை வந்து சிம்பிளாக எல்லாரும் செய்துட்டு இருப்பினும் அங்கே போனதுக்கு பிறகுதான் நிறைய விடயங்கள் தெரிய வரும். ஒரு பிழையான வழியில போயிருக்கிறோம், சரியான வழியில போகலை. இப்போ எல்லா இடமே நிறைய அடிபடுற விடயம் வந்து இந்த 10 வருஷ விசா, கனடாக்குரிய விசா இல்லையா? இப்போ அங்கே போயிருக்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டீங்கன்னா சொல்கிற விஷயம் என்னென்னா, 6 மாதம் முடிஞ்சுது, இப்போ நாங்கள் லோயருங்களால் அசலம் அடிச்சிருக்கிறோம், 2 வருஷத்துக்கு இருக்கலாம்.
இப்ப அவ எப்படியெல்லாம் தக்க வைக்கலாம்ன்றது தான் பார்க்குற ஒரு வழிமுறையில் இருக்கிற ஒரு சட்ட ரீதியாக சரியான முறையில அந்த நாட்டில் வாழ வேணுமென்றது இல்லாத ஒன்றாக இருக்கு. இப்போ ஒரு நாட்டில் பிறந்துட்டமன்றதுக்காண்டி அந்த நாட்டின் சட்டத்தை மதிக்கக்கூடாதுன்றது இல்லை தானே, இல்லையா? சட்டத்தை மதிச்சுத்தான் நல்ல ஒரு நட்பிரஜையாக வாழ வேண்டும். அப்ப அந்த சட்ட விதிமுறைகள் இல்லாமல் ஒரு நாட்டுக்குள்ள நாங்கள் போறதால் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளவு பேர் இதுல பாதிக்கப்படுகிறோம் விடயம் இதுல யாருன்றதே இல்லை. இப்போ பேங்க்ஸில் வந்து இப்போ பென்ஷன் இல்லாட்டி 60+க்கு வந்து சேவிங்ஸ் இன்ட்ரெஸ்ட் கூட கொடுக்குறன்ற மாதிரி சில நேரங்களில் வந்து வயசு போனாக்களை கூட ஏஜென்சி பிடிச்சி அனுப்புவாங்க இல்லையா? டிபெண்டன்ஸ் நீங்கள் போகலாம் வாங்க விசா இருக்குன்னு சொல்லி கூட ட்ரெப் பண்ணிட்டு போடுறார்கள் வந்து இந்த பாடசாலை பிள்ளைகள் ஏஎல் முடிச்சதுக்கு பிறகு வெளிநாட்டுக்கு போகலாம், அங்கே உயர்கல்வியை படிக்கலாம் என்று சொல்லி என்று சில இடங்கள்ல வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையில கூட இந்த மனித ஆட்கடத்தல்கள் நடக்கப்படுகிறது பொய்யான வாக்குறுதிகளுக்கு ஊடாக.